Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திக் வந்து செலஸ்கோப் வழியா ஸ்டார்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு பொன்னி வராங்க. பொன்னிக்கும் வந்து ஸ்டார்ஸ்லாம் காமிக்கிறாரு கார்த்திக். அந்த பிளேஸ்க்கு சக்தி வராங்க. பொன்னியை வந்து கூப்பிடுறாங்க. கார்த்திக் வந்து ஸ்டார்ஸ்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை சொல்றாங்க. இல்லை, நான் சின்ன வயசுலயே பார்த்துட்டேன், உனக்கு வேற வேலை இல்லை, அவ காலையில எழுந்துச்சு நிறைய வேலை பாப்பா, அவளை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னியும் சக்தியும் ரூமுக்கு வராங்க. பொன்னி வந்து கேட்குறாங்க, கார்த்திக் வந்து துரு துருன்னு இருப்பாரு, நல்லா பேசுவாரு, பழகுவாருன்னு சொன்னீங்க, நீங்க ஏன் அவரை பத்தி பேசினாலே கோவமாறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ அவனுக்கு கொடுத்து வச்சிருக்க இடம் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் உங்களை விட சின்னவருங்க, நல்லா துரு துருன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நான் என்ன வயசானவனான்னு சொல்லிட்டு சக்தி கேக்குறாங்க. ஒழுங்கா அமைதியா படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னியும் அமைதியாயிடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பொன்னி வந்து ஒரு ஒரு வேலையும் செய்யறாங்க. அதை வந்து கார்த்திக் வந்து ரசிச்சு பாக்குறாரு. அப்ப வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இவங்க தான் பாப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பொன்னி வந்து எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறி விடுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டதும் பொன்னி சாப்பிட உட்காடுறாங்க. கார்த்திக் வந்து நான் பரிமாறுறேன்னு சொல்லிட்டு பரிமாறுறாரு. பொன்னி வந்து வேண்டான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.